ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறாரு தெரியுதா? மரத்தை பத்தி ஒரு பாட்டு, அதை பாடலாமா நம்ம? பாடலாம். வந்துச்சா? என்ன பாட்டு பாடு பார்க்கலாம். இங்க வா. மரத்தை பத்தி என்ன பாட்டு வந்துச்சு பாடு. வா
பாடு.
உட்காருங்க, பாடுறேன்.
வெஜிடபிள்ஸ்.
வெஜிடபிள்ஸ் பத்தி அப்புறம் பாடி காட்டுறியா? சரி உட்கார்.
உட்கார்.
இல்ல பாடுறதுன்னா பாடு பாடு பாடு. உட்கார்.
கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டை முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு? பஞ்சு மிட்டாய் பருத்தி செடிக்கு தின்ன கொடுத்தது யாரு?
ம்.
அந்த ஆல மரத்துக்கு அத்தனை ஊஞ்சல் ஆட கொடுத்தது யாரு?
Very good.
யாரு யாரு யாரு? அந்த இயற்கை அன்னையாம் பாரு.
Very good, very good. இது யாருடைய பாட்டு தெரியுமா? கவிஞர் முத்துசாமின்றவருடைய கவிதை. கத்திரிக்காய் வைரம்பட்டி வையம்பட்டி அவருடைய
நம் பையன்.
வையம்பட்டி முத்துசாமி.
பாடல். மரம் சூப்பரா. மரம் வச்சா என்ன வரும்? மரம் வச்ச பறவை வரும். பாரு, மரம் வச்ச பறவை வரும். பாடுங்க. கூடு கட்டி இனம் தொடரும். மத்த மத்த உயிரிகளும் உறவு பேசிடும். வானம் எல்லாம் ஆக்ஷன் பண்ணு. வானம் மொத்தமா மழைய கொட்டி கருணை காட்டிடும். வானம் மொத்தமா மழைய கொட்டி கருணை காட்டிடும். குரங்குங்க கூத்தாடும், குழந்தைக்கு கொண்டாட்டம். இயந்திர வாழ்க்கையிலே எரிச்சல் தீருங்க. மனதுக்கு இதமா காத்து வரும் வளர்த்து பாருங்க. இனிமே மரம் வளர்க்கலாமா? நிறைய மரம் வளர்க்கலாமா?